பொம்மி சிதா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராணி வந்து குடுகுடுன்னு உள்ளே வந்து போகிறாங்க. என்ன சார் கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராணியை வந்து மல்லு கட்டி பார்க்குறாங்க. அந்த ரூம்குள்ளே தான் ஏதோ ஒரு இடத்துல வந்து வச்சுருக்காங்க தமன்னா. 5 நிமிஷம் 4 நிமிஷம் 3 நிமிஷம்னு அது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் கண்டுபிடிச்சாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்ச மாதிரி தெரியவே இல்லை. சாவித்திரி வந்து கேட்குறாங்க, அந்த இது எதாவது ஆச்சுன்னா கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் மைனஸாக வாங்கலை, கண்டிப்பாக அத்தை நீங்கள் அதில் சந்தேகமே பட வேணாம், பொறுத்திருந்து பார்ப்போம். ராணி கூட ஏதோ ஒன்று ஆகலாம், ஏன்னா அவள் தானே வந்து அந்த ரூமில் வந்து இருக்கா. சரி அவள் ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணுறதெல்லாம் ரசித்து பார்த்துட்டு இருப்போம். இன்னொன்று மனமும் ரகுவரனும் எங்கே இருக்காங்க? அவங்களும் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. இன்னொன்று அவங்க அவங்க ரூமில் தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்க சூழ்நிலை அந்த ரூம்க்கெலாம் எந்த பிரச்சனையும் வராது, அவங்க அங்கே இருக்கிறது தான் சேஃபுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமனா. அப்பன்னு பார்த்து சித்தார்த் வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணிக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது கடவுளேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப தாத்தாக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த வீடுனா கோயில் மாதிரி, இந்த வீட்டில் ஏதாவது ஒரு செங்கலுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாலே அந்த பெருசுக்கு வந்து மனசு தாங்காது. அப்படி இருக்க சூழ்நிலை இந்த வீடே கொஞ்சம் நேரத்தில் வந்து என்னமோ ஆக போகுது. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி வாய முடியல நம்ம சாவித்திரி. அப்பன்னு பார்த்து தாத்தா வந்து கையை வந்து வச்சுட்டாப்புல நெஞ்சில், எனக்கு என்னமோ மாதிரி இருக்கே என்னமோ மாதிரி இருக்கேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அச்சச்சோ உள்ளுக்குள்ளே தானே தாத்தா சாப்பிட வேண்டியது எல்லாமே இருக்குது, இப்போ எப்படி உள்ளே போய் எடுத்துகிட்டு வருது, தாத்தா தான் முக்கியம், நான் போகிறேன்னு சொல்லி குடுகுடுன்னு உள்ளே போய் பார்க்குறாங்க. கரெக்டாக பத்மநாபன் வந்துட்டாங்க. என்னது நம்ம வீட்டில் இவ்வளோ போலீஸ்லாம் இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி கேட்கும்போது நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க. சித்தார்த் உள்ளெல்லாம் போகாதப்பா, அப்பாக்கெல்லாம் எப்போதும் போல தான், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து சரியாயிடும். அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும், எனக்கே பயமாக இருக்குது, நான் உள்ளே போக தான் செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது மலர்வழியாக இருக்கட்டும் தர்ஷினியாக இருக்கட்டும் எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. அண்ணன் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதானே, ஏற்கனவே வந்து ராணி வந்து உள்ளே இருக்கா, அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாலே நம்ம வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகும்னு தெரியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீயும் போய் கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தாதன்னு சொன்னனால என்ன எல்லாரும் வந்து கையை கட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராணி வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேடி தேடி தேடிக்கிட்டு இருக்காங்க. கடவுளே குலசாமி பொம்மியே நீ தான் வந்து கண்ணில் வந்து காட்டணும், எங்களால் முடியல, இப்படியெல்லாம் ஒரு நல்ல காரியம்லாம் இன்றைக்கி வீட்டில் நடக்க போகுது, நானும் சித்தார்த்தும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினச்சி சந்தோஷமாக இருந்தா இப்படி ஒரு ட்விஸ்ட் வரும்னு எதிரே பார்க்கல. அவங்கள வச்சவங்கள சும்மா விடக்கூடாது, நீ தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், அந்த பொருளை வந்து கண்ணில் காட்டு தாயே அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. என்னடா அது கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. அந்த இடத்துல வெளியில் தாத்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைங்கிற விஷயம் வந்து நல்லாவே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. அந்த இடத்துல ராணிக்கு ஜன்னலை திறந்து பார்த்தோன்னா பேசுகிறாங்க, இந்த பாக்ஸ்குள்ளே தான் பெட்டிக்குள்ளே தான் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க நான் வந்துடுறேன்னொன்னே. அச்சச்சோ ராணிங்கிறவ ராணி இல்லைப்பா பொம்மி, நம்மளை காப்பாற்ற வந்த குலசாமி பாவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சார் சார் இதுக்குள்ளே இருக்கான்னு பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது அதை வச்சு பார்க்குறாங்க. உடனே வந்து அது வந்து காட்டி கொடுத்துருது அதுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லிட்டு உடனே வந்து இவங்க அப்படியே குடுகுடுன்னு கீழே வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ராணி வந்து தாத்தா சாப்பிட வேண்டிய பொருளை வந்து அவங்க ரூம்லேருந்து எடுத்துட்டாங்க. அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க, நம்ம ராணி வந்து அந்த தேடினவங்க கிட்ட, சார் இந்த பொருளை பின் பக்கமாக தூக்கிட்டு போகிறோங்க சார், கிணத்து பக்கம். அப்படி போனால் தான் சார் மொத்த மொத்த குடும்பமும் தப்பிக்க முடியும். ஏன்னா எல்லாரும் வந்து ஃப்ரண்ட்டில் தானே இருக்காங்க, அதனால் நம்ம இதை பேக் சைடு வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, இன்னும் ஒரு 40 செகண்ட் தான் இருக்குது. இந்த 40 செகண்ட்குள்ளே நம்ம வாசல் பக்கம் போனாலே பெரிய விஷயம். பேக் சைடெலாம் சுற்றியெல்லாம் போகிறதுக்குள்ளே ஏதாவது ஒன்று ஆகிடுங்கிற மாதிரி 100% சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி சார், அப்போனா தாத்தா கிட்டே வந்து இந்த தண்ணி பாட்டிலும் இதுவும் கொடுத்துருங்க, நான் இதை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி மின்னல் வேகத்தில் சட்டுன்னு வந்து தாத்தா கொடுக்க வேண்டிய பொருளை வந்து இன்னொரு ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துட்டு இவங்க அந்த கிஃப்ட் பாக்ஸ் எடுத்துகிட்டு குடு குடுன்னு போகிறாங்க. இந்தாங்க, இது மாதிரி ராணி வந்து கொடுக்க சொன்னாங்க. ஜான்சி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. என்னையா உங்கள் வேலை என்ன, இது கொடுக்க வேண்டியதா உங்கள் வேலை? அந்த பாக்ஸுங்க அந்த கிஃப்ட் பாக்ஸில் தான் இருக்கா, முதல்ல கன்ஃபார்ம் பண்ணியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மேடம் கன்ஃபார்ம் பண்ணேன். உனக்கு தானே அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நல்லாவே தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்கு யார் ராணிக்கிட்ட வந்து கொடுத்து விட்ட, அவளுக்கு என்னையா தெரியும், இது மாதிரி பிரச்சனை பண்ணாத. மேடம் இன்னும் 40 செகண்ட் தான் இருந்துச்சு, அது அப்போ இப்போ 10 செகண்ட் ஓடிடுச்சு, இன்னும் 30 செகண்ட் தான் பெண்டிங் இருக்குது. அந்த 30 செகண்ட்குள்ளே நம்மளால் கிஃப்ட் பாக்ஸை பிரிக்கிறதுக்குள்ளே டைம் வந்து முடிஞ்சிடும், அதனால் எதுவும் பண்ண முடியாது. அதனால் கொல்லை பக்கம் வந்து கிணத்து பின்னாடி வந்து தூக்கி போடணும்னு சொல்லிட்டு தான் ராணி வந்து அந்த பொருளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் இது பாசிபிளான்னு கேட்டால் பாசிபிளே இல்லை மேடம், புரிஞ்சுக்கங்க. அதனால தான் ஏய் என்னையா வந்து சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்க, ஆஃபீஸர் மாதிரி பேசியா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஜான்சி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. குலசாமி பொம்மியே, நீ திருப்பி வந்து ராணி உருவத்தில் வந்திருக்கேன்னு நினச்சி நாங்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துடாதம்மா, நீ தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து குடுகுடுன்னு ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ராணி கொல்லை பக்கத்துக்கு. அப்போன்னு பார்த்து கால் ஸ்லிப் ஆகிடுது, கீழே வந்து விழுவுறாங்க. இன்னும் ஒரு 15 செகண்ட் தான் இருக்குங்கிற மாதிரி தமனா வந்து சொல்கிறாங்க நம்ம சாவித்திரிக்கிட்ட. அதுக்குள்ளெல்லாம் இவ தூக்கிட்டு போயிட்டு கிணத்தை தாண்டியெல்லாம் தூக்கியெல்லாம் போடலாம் வாய்ப்பே இல்லை, இங்கே வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. தமனா அப்படியா சொல்கிற? ஆமாம், பொம்மிக்கு துணையாக அவள் தங்கச்சியும் போக போகிறாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து காமெடியாக வந்து நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரகுவரன் வந்து யோசிக்கிறாங்க, என்ன மனோ எனக்கு ஒன்றுமே புரியல. ஆமாம் நான் சொல்லணும், தமனா வர வர என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு சுத்தமாகவே தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கா. யாராவது குடியிருக்கிற வீட்டில் வந்து இது மாதிரி பொருளை வந்து வைப்பாங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா? அதான் ராணி கையில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டால மாப்பிள்ளை, அப்புறம் என்ன மாமா உங்கள்கிட்டயாவது தமனா வந்து ஏதாவது 1-2 திட்டமாவது சொல்கிறா, ஏன் கிட்ட அது கூட சொல்கிறது கூட இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தெள்ள தெளிவாக காதுக்கு பக்கத்துலேயே வந்து டிக் டிக்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன் அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே மாப்பிள்ளை எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் சொல்லு மாமா அப்படின்னு சொல்லி மனு வந்து கேட்குறாங்க. ராணி கையில் பெட்டி வந்து இருக்குது, அவளுக்கே அந்த சவுண்டு கேட்குமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எப்படிப்பா அது நம்ம காதில் வந்து கேட்குது, நம்ம காது என்ன அவ்வளோ ஷார்ப்பா, சேச்சா அப்படியெல்லாம் இல்லையா. அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. மனோவும் நம்ம ரகுவரனும் பூமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாங்களே, சாமி நீங்கள் தான் அந்த பொருளை வந்து காட்டணும், அது மட்டும் இல்லாமல் இதை செஞ்சவங்களுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல பொம்மிக்கிட்ட வேண்டினதுனால இது ஒரு டம்மி கிஃப்ட் பாக்ஸ் தான் ராணிக்கிட்ட வந்து இருக்குது. அவங்க மாயாஜாலம் பண்ணி ரகுவரனுக்கு பின்னாடி தான் அந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஸ்பெஷலான கிஃப்ட் பாக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுலேருந்து தான் அது சத்தம் வந்து கேட்டுகிட்டே இருக்குது. இது தெரியாமல் வந்து ரசிச்சுக்கிட்டு அந்த ரூம்லேயே வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம ரகுவரனும் மனோவும். அந்த இடத்துல அந்த கிஃப்ட் பாக்ஸை வந்து கீழே போட்டிருந்ததை ராணி வந்து குடுகுடுன்னு எடுத்துட்டு அப்படியே கடந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் இவளோட கடைசி வரைக்கும் போராடணுங்கிற குணத்தை நம்ம நல்லாவே வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். என்னடா இது, அவள் ரொம்ப தூரம் ஓடி போய் கிணத்தை தாண்டியும் ஓடிட்டா, எதுவுமே ஆகலை. அது மட்டும் இல்லாமல் எப்படா அது இன்னமும் சத்தம் கேட்குது? மாமா எனக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு, ஆமாம் மாப்பிள்ள அந்த பொருள் நமக்கு பின்னாடி தான் இருக்கு போல இருக்கேங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அதே மாதிரி வீட்டிலேருந்து சத்தம் வந்து கேட்டுருது. எல்லாரும் ஆச்சரியமாக படுறாங்க. ராணி கையில் வந்து இருக்கிற பொருள் கொல்லை பக்கம் தானே போனா, அப்போனா வீட்டுக்குள்ளேருந்து கேட்குது, அஞ்சலை நம்ம வீடு என்னாச்சு போய் பார்க்கணும் பார்க்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேர் வேற அங்கே தானே இருக்காங்கன்னு சொல்லி சாவித்திரியும் மனோவும் செம்மையாக வந்து கோவத்தோடு வராங்க. ரகுவரனுக்கும் மனோவுக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வராங்க. வீடு ஃபுல்லாக வந்து கான்ஸ்டபிள் வந்து தேட சொல்கிறாங்க. எங்கேயோ சத்தம் கிடைச்சுன்னு சொல்லி சித்தார்த் ரூம்லேருந்து எல்லா இடத்தையும் தேடி தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் கான்ஸ்டபிள் வந்து சொல்கிறாங்க. அப்போனா ராணிக்கு தான் தான் ஆயிருக்கும், அதுதான் நமக்கு இப்படி சவுண்டு கேட்டிருக்கு, அப்போனா ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லும்போது ஜான்சி வந்து நிற்கிறாங்க ஃப்ரண்ட்டில். ராணியை பற்றி தான் ஏதோ சொல்ல போகிறாங்க போல இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தா அந்த இடத்துல வந்து ராணி வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. ஜான்சி பின்னாடி ஜான்சியும் வந்து ராணியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அச்சச்சோ அப்போனா அவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சுன்னு முதல்ல பார்க்கணுங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் தமன்னாவும் நம்ம சாவித்திரியும் வந்து மாடிக்கு குடுக்குடுன்னு போய் ரகுவரனுக்கும் மனோக்கும் என்ன ஆச்சுன்னு பார்க்க போகிறாங்க. வெயிட் பண்ணி.